இன்றைய முக்கிய செய்திகள். தென் சென்னை முதலியார் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற டாக்டர் சி நடேச முதலியார் அவர்களின் 150வது ஆண்டு பிறந்தநாள் விழாவையொட்டி படத்திறப்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் தலைவர் வ.ப. பழனி அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். விழாவில் தென்சென்னை முதலியார் சங்க தலைவர் லயன் பழனியப்பன், செயலாளர் நங்கை மணி முதலியார், பொருளாளர் செல்வராஜ், துணைத் தலைவர் மூர்த்தி நித்தியகுமார், ரமேஷ், TAV Rajendar, அனைத்து முதலியார் வேளாளர் சங்கத்தின் பேரவை துணைத் தலைவர் சங்கர், மகளிர் அணி தலைவி தேவகி ரேணுகோபால், திருமதி லதா, மருத்துவ அணி தலைவர் கஜேந்திரபாபு, கொள்கை பரப்புச் செயலாளர் பார்த்தசாரதி, இளைஞரணி செயலாளர் திவாகர், சென்னை மாவட்ட தலைவர் துளசி, செயலாளர் ஸ்ரீனிவாசன், பொருளாளர் கண்ணன், துணைத் தலைவர் அன்புமணி, மகளிர் அணி செயலாளர் பூங்கொடி மணிகண்டன், மணிவாசகம் பழனிக்குமார், கோவிந்தசாமி, ராமலிங்கம், டாக்டர் கூப்பா ரவீந்திரன் மற்றும் 200க்கும் மேற்பட்டோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து அறுசுவை உணவுடன் விழா நிறைவு.
சென்னை முதலியார் சங்கத்தின் அழைப்பை ஏற்று வருகை புரிந்த அனைத்து முதலியார் இன மக்களுக்கும் தோழர்களுக்கும் இந்த சங்கத்தின் சார்பாக, அனைத்து இந்திய முதலியார் சங்கத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு இந்த ஒற்றுமை மேலும் மேலும் நீடிக்க வேண்டும் என்று கூறி அடுத்த மே மாதம் நடக்க இருக்கும் மாநாட்டிற்கு அனைவரும் குடும்பத்தாருடன் வருகை புரிந்து லட்சக்கணக்கிலே திரண்டு நமது வலிமையை தமிழக அரசுக்கும் இந்திய தேசத்துக்கும் வலியுறுத்தும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். என் பெயர் வி. பத்னை. அனைத்து முதலியார் வேளாண்மை சங்கத்தின் சார்பாகவும் வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து கிளை நிர்வாகிகளின் சார்பாகவும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைத்து முதலியார் சங்கங்களின் முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக வழக்கறிஞர் சங்கர் ஆகிய நான் பேசுவது என்னவென்றால், நம் சமுதாயம் இன்று பிளவுபட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி எல்லாமே சொல்றாங்க. அது ஒரு தவறான கருத்து. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம திராவிட இயக்கத்தின் நீதி கட்சியின் தலைவர் டாக்டர் சி நடேசனார் மட்டும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே. ஏன்னா அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த மிகப்பெரிய தலைவராகும். அவர் தான் சமுதாய சீர்திருத்தமே கிடையாது. நாம் வணங்குகின்ற பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, பெரியாராக இருந்தாலும் சரி, அவர் வழியில தான் பின்பற்றி தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. இந்த இடஒதுக்கீடு இந்த பிரச்சனையை எல்லாமே தீர்த்து கொடுத்தவர் வந்து நடேசன் முதலியார். ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவருடைய வளர்ச்சியும் அவருடைய விஷயத்தையும் யாருமே வெளியே சொல்லலை. அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும். ஏன்ன்றது காரணங்கள், ஏன்னா அவருடைய வளர்ச்சி இருந்தா வந்து எல்லாருக்குமே வந்து பிரச்சனையை உருவாகுன்றதுனால அவரை பத்தி எதுவுமே சொல்லலை. மேலும் நாங்க வந்து லா லூமினரி பிரிகேட்ஸ்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். அந்த அமைப்புல வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறோம். அந்த வழக்கறிஞர்கள் வந்து எப்படின்னா, நம்ம சமுதாய மக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர்களை வந்து ஒன்றிணைத்து அவருக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் அதை ஷார்ட் அவுட் பண்றதுக்காக ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். இப்போ நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறோம் அப்படின்னா, சொன்ன மாதிரி அவருடைய 150வது ஆண்டு விழா வந்து மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கும் மத்திய அரசும் மாநில அரசுக்கும் நம்ம வந்து இந்த விஷயத்த சொல்லி அவருடைய ஸ்பெஷலாக அவர் என்னென்ன செஞ்சாருன்ற விஷயம் மக்களுக்கு கொண்டு போய் சேரணுன்றது தான் நம்முடைய முக்கியமான நோக்கமாக இருக்கும்னு சொல்லி நன்றி பேசுவதற்கு வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஏஎஸ் சங்கர் என்னுடைய பேர். அட்வொகேட்டாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
இன்று தென்சென்னை முதலியார் சங்கம் இன்று டாக்டர் நடேசன் அவருடைய பிறந்தநாள், அதாவது 150வது பிறந்த நாளை மிக விமர்சையாக இந்த 2025ஆம் ஆண்டில் அவருக்கு 150 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே முதல் முதலிலே தமிழ்நாட்டிலே இந்த தென்சென்னை முதலியார் சங்கம் தான் இந்த பிறந்தநாள் விழாவை எடுத்திருக்கிறது என்பதை நான் சொல்லிக் கொள்வதிலே இந்த தென்சென்னை முதலியார் சங்கத்தினுடைய செக்ரட்டரி என்ற முறையிலே நங்கை மணி ஆகிய நான் இந்த விழாவை எடுத்து எங்களுடைய அமைப்பு சார்ந்து தென்சென்னை முதலியார் சங்கத்தினுடைய அனைத்து ஆபீஸ் பேரர்கள், உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் முன்னிலையிலே இன்றைக்கு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இதை அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்வதிலே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இவரை நடேசனார் என்பது வாழ்ந்த காலம், இன்னைக்கு வாழ்ந்துகின்ற காலம், இன்னைக்கு வாழ்ந்து வளர்ந்து வருகின்ற காலம் எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கும் 150 ஆண்டுகள் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் மக்கள் மனதிலே நம்ம WP Palani அவர்கள் சொன்னது போல உலகளாவிய தேசிய தலைவன் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த மாதம் பிப்ரவரி 18ஆம் தேதி அவருடைய நினைவு நாளிலே அவருடைய வாழ்ந்த இடத்திலே ஒரு சிலை ஏற்பாடு செய்வதற்கு WP Palani அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அப்படி ஏற்பாடு செய்திருக்கின்ற காலத்தை கொண்டு நாங்கள் அரசாங்கத்தை அணுகி அவர்கள் வாயிலாக அந்த சிலையை திறந்தாலும் சரி, இல்லாவிட்டால் நாங்களே அந்த சிலையை திறந்து அவருக்கு நன்மதிப்பை ஏற்படுத்துவோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து முதலியார் வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் WP Palani அவர்களும், அனைத்து வேளாளர் முதலியார் சங்கத்தினுடைய செயலாளர் அங்கே கே மணி முதலியார் அவர்களும், மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் சங்க முதலியார் அவர்களும், இன்னைக்கு எங்கள் தென்சென்னை முதலியார் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் சி மூர்த்தி அவர்களும், எங்கள் தலைவர் பழனியப்பன் அவர்களும் எல்லோரும் இந்த கருத்துக்கு ஏற்புடையதாக இருந்து இன்னைக்கு அவருடைய புகழ் மீண்டும் மீண்டும் வளரணும், வாழணும்.
நம்முடைய நடேசனார் அவர்கள்தான் முக்கிய காரணம் என்பது உலகறிந்த உண்மை.
சமுதாயத்திலே.
அப்படிப்பட்ட அந்த மகத்தான மனிதருக்கு தமிழ்நாடு அரசு மிக சிறப்பான மரியாதையை செய்ய வேண்டும், அவருக்கு ஒரு முழு உருவச்சிலை அமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இதை அரசாங்கம் கனிவுடன் பரிசீலிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு அண்ணாதுரை அவர்களுடைய காலத்திலே முதலியார்களுடைய இனம் மிகுந்த எழுச்சி பெற்ற இனமாக இருந்தது. முதலியார்கள் மக்களிலே பிரதிநிதியாக நிறைய அமைச்சர்கள் பிரதிநிதித்துவம் பெற்றிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நிலை மறைந்து வருகிறது. அதற்கு காரணம் இன மக்களுடைய பலவேறு வேறுபாடுகள் தோன்றி இன ஒற்றுமை இல்லாமல் போனதுதான் அதை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தலைவர் அமையாதுதான் என்று நான் நினைக்கிறேன். இந்த மதம் ஆச்சரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து நம்முடைய ஒற்றுமையை வலியுறுத்தினார்களே ஆனால் இந்த தமிழ் சமுதாயம் இன்னும் கொஞ்சம் மேன்மையுறும். நாங்கள் எல்லா இனத்தவரையும் அரவணைத்து எல்லோருக்கும் ஒரு சிறப்பான வாழ்வியல் நெறிமுறையை உண்டாக்கிய நடேசனார், பெரியார், அண்ணா அவர்களைப் போல இன்னும் ஒரு சிறப்பான தலைவர் வந்தால் மேலும் இந்த தமிழ் சமுதாயத்தினுடைய இனம் பல்வேறு விதங்களிலே முன்னேற்றம் பெறும் என்று இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். நான் சி. மூர்த்தி, தென் சென்னை முதலியார் சமூகத்தினுடைய
என்னுடைய பெயர் பழனியப்பன். நான் தென் சென்னை முதலியார் சமூக நல வாழ்வு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். இன்று இந்த விழா நடப்பதற்கு அத்தனை பேரும் ஒத்துழைத்துள்ளார்கள். இந்த படத்திறப்பு விழா மிக சீரும் சிறப்பாக நடந்திருக்கிறது. இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்க அத்தனை பேருக்கும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது பெயர் செல்வராசு, தென்சென்னை முதலியார் சங்கத்தினுடைய பொருளாளர். டாக்டர் நடேச முதலியாருடைய படத்திறப்பு விழா இன்றைக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றது. இந்த விழாவினுடைய நோக்கம் வந்து அன்னார் அவர்கள் 1912ல இருந்து இந்த நம்முடைய நம் மற்ற சமுதாயத்தினர், பிராமணர் அல்லாத மற்ற சமுதாயத்தினருடைய வளர்ச்சிக்காகவும் உயர்வுக்காகவும் அரும்பாடுபட்டவர். அவருடைய புகழை நிலைநிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இன்றைக்கு இந்த விழா மிக சிறப்பாக நடத்தினோம். இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தென்சென்னை முதலியார் சங்கம் ஏற்படுத்தி இருக்கிற இந்த படத்திறப்பு விழா நடேசனார் முதலியாருக்காக இது பிரம்மாண்டமாக இன்று அனைவரும் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக நடத்தி ஒரு நடைபெற்றது. நடேசனார் அவர்களோட வாழ்க்கை வரலாற்றை கேட்கும்போது பிரமிப்பாக இருக்கிறது. அவர் காலத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன் அவர் இந்த சமுதாயத்திற்காக அத்தனை பாடுபட்டிருக்கிறார். அவரோட எழுச்சிமிக்க சமுதாயத்தினோட இனப்பற்று நம் சமுதாயத்திற்கு வழிகாட்டுதலாகவும் தூண்டுதலாகவும் நிறைய நிறைய அவர் செய்த தொண்டுகள் ஏராளம். அதாவது மாணவர்கள் படிப்பதற்கு சமஸ்கிருதத்தை தவிர வேற மொழி படித்தவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடமில்லை என்றுதான் இவர் அதை தகர்த்தெறிந்து சட்டம் இயற்றி அதற்கு பிறகுதான் அவர்கள் மருத்துவ படிப்புக்கு எல்லாரும் அனுமதிக்கப்பட்டார்கள். அதே மாதிரி பெண்களுக்கு சட்ட உரிமை வழங்கிய அந்த காலத்தில் இவர் சட்டம் இயற்றி நம் இனத்துக்கு நிறைய தொண்டுகள் செய்துள்ளார். அவருடைய இந்த படத்திறப்பு விழா இங்கு சிறப்பாக நடைபெற்றது. நம் தென்சென்னை முதலியார் சங்கம் ஏற்பாடு செய்ததற்காகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தேவகி வேணுகோபால், மாநில மகளிர் அணி தலைவி, முதலியார் வேளாளர்.